அருமை இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். மீண்டுமாக இந்த வீடியோவில் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். போன வீடியோவில் நம்ம நாலாவது அற்புதத்தை குறித்து பார்த்தோம். இந்த வீடியோவில் ஐந்தாவது அற்புதமாக இயேசுவின் அற்புதங்கள், வேலைக்காரன் சுகமாகுதல். நான் வசனத்தை சொல்கிறேன். மத்தேயு எட்டாவது அதிகாரம் ஐந்திலிருந்து பத்து வரைக்கும் உள்ள வசனங்களை நம்ம பார்க்க போகிறோம். மத்தேயு எட்டாவது அதிகாரம் ஐந்து வரை ஐந்திலிருந்து பத்து வசனங்களை வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். நான் வாசிக்கிறேன். மத்தேயு எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவனை அவரிடத்தில் வந்து, நூற்றுக்கு அதிபதினா ஒரு தளபதி, அதாவது ஒரு பத்து வேலைக்காரங்களுக்கு ஒரு எஜமான் எப்படியோ ஒரு தளபதி போல. அப்போ பார்த்தீங்கன்னா தளபதிக்கு இன்னொரு பேர் நூற்றுக்கு அதிபதி. அப்போ அதாவது அவர் எத்தனை பேருக்கு அதிபதி? நூறு பேருக்கு மேலே இருக்கிறவர் ஒரு அதிபதி. அப்போது நான் அதுக்கு கீழே வாசிக்கிறேன். ஆறாவது வசனம். ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டில் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். இப்போதான் சொல்கிறார் அந்த தளபதி, ஆண்டவரே, என் வேலைக்காரன் ரொம்ப திமிர்வாதம் பிடித்து, அதாவது படுத்த படுக்கையாக இருக்கிறாரு, ஒரு வேலையும் செய்ய முடியல என்று சொல்லி கெஞ்சுறாரு, வேண்டுறாரு. அதுக்கு அடுத்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, நான் நேரில் வந்து சொஸ்தமாக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அடுத்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். எட்டாவது வசனம். நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டிற்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். அதாவது இந்த வேலை இந்த அதிபதி சொல்கிற நூற்றுக்கு அதிபதி, என் வீட்டுக்கு வரத்துக்கும் நான் தகுதியானவன் இல்லை ஆண்டவரே, நீங்கள் வீட்டுக்கு வந்து என்னை சுகப்படுத்த வேண்டாம், ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கள், என் வேலைக்காரன் சொஸ்தமாயிடுவான், ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கள். அவன் அவனுக்கு எவ்வளோ நம்பிக்கை இருக்குது பாருங்கள். இன்னைக்கு நம்ம நம்பிக்கையெல்லாம் ரொம்ப டவுன். ஆனால் இந்த நூற்றுக்கு அதிபதி, அந்த நூறு பேருக்கும் தலைவர் அவருடைய நம்பிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியான நம்பிக்கை. ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் கண்டிப்பாக சுகமாயிடுவான் அப்படின்றாரு.
அதுக்கு அடுத்த வசனம் ஒன்பது, நான் அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்டவனாய் இருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றொருவனை வா என்றால் வருகிறான், என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான். அதாவது அந்த நூற்றுக்கு அதிபதி அந்த தளபதி சொல்றாரு, ஏற்கனவே என் வேலைக்காரன் நான் போனா போன்றான், வானா வான்றான், என் வார்த்தைக்கு அவ்வளோ மதிப்பு மதிப்பு கொடுக்குறாங்க, அதனால நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரே, என் வேலைக்காரன் சுகமாயிடுவான், நீங்கள் வீட்டுக்கெல்லாம் வர வேண்டிய அவசியம் இல்லை, அந்த அளவுக்கு நான் தகுதி உள்ளவனும் இல்லை, நான் ரொம்ப அதாவது தன்னை வந்து அவர் ரொம்ப மட்டுப்படுத்தி, இவர் எவ்வளோ பெரிய தெய்வம், நம்மளை தேடி வந்து சுகப்படுத்துறேன்னு சொல்கிறாரு, வீட்டுக்கு வந்து அந்த வேலைக்காரனை சுகப்படுத்துறேன்னு சொல்கிறாருன்னும் போது வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அடுத்த வாசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசுப்பாவே ஆச்சரியப்படுற அளவுக்கு விசுவாசம் அவருக்கு ரொம்ப ஜாஸ்தி, நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி. இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை நான் எங்கேயுமே பார்க்கல அப்படின்னு சொல்றாரு. அப்ப பாருங்க, இந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும்பொழுது ஒரே ஒரு காரியம், அவர் வந்து கடவுளை விசுவாசிச்சார். என் வேலைக்காரன் சுகமாகணும்னா நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும், நீங்க வர வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது கடவுளுக்கு அதிக வேலையே கொடுக்கல. அப்ப பாருங்க எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை. நம்ம நம்புற நம்பிக்கையெல்லாம் கொஞ்ச நாள் நம்புறோம், பிரச்சனை போராட்டம் வந்த பிறகு ஆன்மா ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு, நான் இவ்வளோ செஞ்சேனே, இவ்வளோ போனேனே, இவ்வளோ வந்தேனே, நம்மளை நம்மளே பெருமையாக பேசிக்கிறோம். நான் மூணு வேளை ஜாம் பண்ணேன், நான் இதை பார்க்கக்கூடாதுன்னு இருந்தேன், அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், ஆனால் எனக்கு ஒரு நன்மையும் வரலையே, ஏன் என்னை கடவுள் இப்படி கைவிட்டுட்டாருன்னு நம்ம சில நேரம் நிறையா புலம்பி தள்ளுறோம். அப்போது இதுலேருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய என்னன்னா, என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த நம்பிக்கை கடவுள் மேலே வச்சு அந்த நம்பிக்கை துளியும் அசையக்கூடாது. இந்த நூற்றுக்கு அதிபதி மாதிரி நம்ம வந்து ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரே, என் பிரச்சனை முழுசாக மாறிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம வெயிட் பண்ணணும். சரி, மத்தேயு பதினேழாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்கிறேன். மத்தேயு பதினேழாவது அதிகாரம் இருபதாவது வசனம். மத்தேயு பதினேழாவது அதிகாரம் இருபதாவது வசனம் வாசிக்கிறேன். அதற்கு இயேசு, உங்கள் அவிவிசுவாசத்தினாலே தான், கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு புறப்பட்டு போ என்று சொன்னா அது அப்புறம் போய் உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, நான் திரும்ப வாசிக்கிறேன். அதற்கு இயேசு, உங்கள் அவிவிசுவாசத்தினாலே தான். கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு போ, அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போய் உங் அப்புறம் போம், உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று உங்களுக்கு மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? கொஞ்சம் நம்பிக்கை இருந்தாலும் அந்த நம்பிக்கை வந்து ஒரு மலையை பார்த்து நீ மலையே நீ பெயர்ந்து சமுத்திரத்துல போய் விழுன்னு நம்பிக்கையோட சொன்னா அது நிச்சயம் கீழ்ப்படியும். காரணம், நம்மளுடைய நம்பிக்கை யார் பேர்ல இருக்குன்னா இயேசு கிறிஸ்துவின் பேர்ல இருக்கு. வேற எந்த மனுஷனையும் நான் நம்ம நம்பல. அப்போ அந்த நம்பிக்கையோட நம்ம சொல்ற வார்த்தை அது எவ்வளவு பவர்ஃபுல், அது எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை என்பதை இயேசு கிறிஸ்து சொல்றார். அந்த சக்தியான வார்த்தையை சொல்லும் போது எப்பேற்பட்ட மலைனா, இன்னைக்கு வந்து நம்ம பிசிக்கலான பார்க்குற மலை இல்லை, நம்ம வாழ்க்கையில மலை போல இருக்கிற பிரச்சனை, சோதனைகள், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால மலையை போல இருக்கிற பிரச்சனையே என்னை விட்டு அகன்று போ. சமுத்திரம்னா என்னது? தண்ணியில மூழ்கி போ அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக ஒரு மாற்றம் நடக்குது. வேதத்துல மலை என்று சொல்லும் பொழுது மலைனா மலை நிஜமா பெயர்ந்து போறத சொல்லல. நம்ம வாழ்க்கையில மலை மாதிரி நமக்கு தெரிகிற ஒரு ஒரு பிரச்சனையும் ஒரு ஒரு போராட்டமும் அது எப்படின்னா அந்த விசுவாசமான வார்த்தையானது பெயர்த்து கொண்டு எடையை தூக்கிக்கிட்டு போய் சமுத்திரத்துல போட்டுடுது. அப்போ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், எனக்கும் அநேக சமயம் அவிவிசுவாசம் வரும். சொல்ற நானும் சரி, கேட்கிற நீங்களும் சரி, அவிவிசுவாசத்துல நம்ம மூழ்கி போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனாலும் இப்படிப்பட்ட வசனங்களை நம்ம பார்க்கும் பொழுது ஒரு விசுவாசத்தினுடைய ஒரு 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 வெறி நமக்குள்ள வரும். அப்ப பாருங்க, இந்த வெறித்தனம் நமக்கு ஒவ்வொரு நாளும் இருக்கணும். நமக்கு வந்து கொஞ்ச நாள் இருக்குது, கொஞ்ச நாள் மங்கி போகிறோம், கொஞ்ச நாள் திரும்ப வெளிச்சமா இருக்கிறோம், திரும்ப மங்கி போகிற நிலையில இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நம்முடைய விசுவாசம் தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதம் சொல்லுது. இந்த உலகத்தை நம்ம எப்படி ஜெயிக்க முடியும்? இயேசு கிறிஸ்து என் கூட இருக்கிறார், அவர் எல்லாவற்றையும் செய்வார் என்கிற நம்பிக்கையில தான் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். வெறும் பேச்சாலேயோ வெறும் செய்கையாலேயோ நம்ம ஜெயிக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவை முன் வச்சு நம்ம போகும்பொழுது நிச்சயமாக வெற்றி நமக்கு, வெற்றி நமதே. அப்போ இன்னைக்கு நம்ம பார்த்த ஒரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விசுவாசத்துல உறுதியாக இருக்க வேண்டும். இந்த உறுதியை எடுக்க தான் பிசாசு அநேக காரியங்களை நமக்கு எதிராய் செய்து கொண்டு இருக்கிறான். ஆனாலும் நம்ம ஜபத்துல விசுவாசத்தை வர்த்திக்க செய்ய சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்டு இந்த பலத்தோட ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வெளிச்சம் மங்காதபடிக்கு விசுவாசத்துல தரித்திருந்து வெற்றியை சுதந்தரிப்போம். தேவன் இந்த வேத வசனத்தின் மூலியமாக உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.